ஹட்டன் மல்லியப்பூ விபத்துக்குள்ளான பஸ்ஸில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்த காணொளி ஒன்றை இன்று மாலை போலீசார் வெளியிட்டனர். பஸ்ஸை செலுத்திக் கொண்டிருந்த சாரதி பஸ்ஸில் இருந்து வெளியே விழும் காட்சி அதில் பதிவாகியிருந்தது. சாரதி ஆசனத்திற்கு அருகில் உள்ள கதவு திடீரென திறந்ததாக விபத்துக்குள்ளான பஸ்ஸின் சாரதி போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்திருந்தார். எவ்வாறாயினும் பஸ் விபத்து இடம்பெற்றதன் பின்னரான காணொலிகள் எதுவும் வெளியிடப்படவில்லை. விபத்துக்குள்ளான பஸ்ஸில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்த காணொலிகள் அழிக்கப்பட்டமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் நீதிமன்றத்திற்கு விடயங்களை முன்வைத்த பின்னர் கேமராவின் தரவு கட்டமைப்பு மொரட்டுவை பல்கலைக்கழகத்திற்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹட்டன் மல்லியப்பு பகுதியில் தனியார் பயணிகள் பஸ் ஒன்று சுமார் இருபது அடி பள்ளத்தில் வீழ்ந்து நேற்று விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் நாற்பத்தாறு பேர் காயமடைந்தனர். இந்த விபத்து தொடர்பில் நாவலப்பேட்டையைச் சேர்ந்த நாற்பத்தாறு வயதான சாரதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரான சாரதி போலீஸ் பாதுகாப்புடன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.